அந்த செஷன் வந்து குரூப் Meditation. குரூப் Meditation வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இப்போ இன்னைக்கு இங்கே உக்காந்தோம், நாம் ஒருத்தர் வீட்டில் உக்காரதை விட இங்கே பல மடங்கு அப்ராக்சிமேட்லி ஒரு முப்பது பேர் இருக்கோம் வச்சுக்கிங்களேன். முப்பது பேரோட எனர்ஜி நம்மளுக்கு ஷேர் ஆகும்போது, இப்போ நான் ஒருத்தர் தான் கிளாப் தட்டுறேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து தட்டினா எவ்வளோ பெரிய சவுண்ட் எழும்பும். எனர்ஜி கூட அந்த மாதிரி மல்டிபிள் எனர்ஜி, அந்த எனர்ஜி வந்து அதிகமாக இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேற. ஸோ அது ஃபிசிக்கலாக இங்கே வந்தாதான்ட்டு கிடையாது. பட் சண்டே வாங்க, அந்த காலை மலர் மாலை மலர் கம்பல்சரி வீட்டில் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் ஆகுது. மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் அந்த session start. Evening ten o'clock, nine thirty nine தேர்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது.
Nine thirty
நீங்கள் எங்கே உங்கள் பெட்டில் உக்காந்துக்கிட்டே உங்களுடைய ஒர்க்ஸ் பண்ணிக்கிட்டே ஜஸ்ட் அதை இன்க்ளூட் ஆகிட்டு அந்த இயர்ஃபோனை வச்சுக்கிட்டு உங்கள் ஒர்க்ஸ் பண்ணிக்கிட்டே நீங்கள் பார்க்கலாம், கேட்கலாம்.
கேட்கலாம்.
அவ்வளோ அஃபோர்டபிலிட்டி இன்னைக்கு டெக்னாலஜி இருக்குது. ஸோ அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க. அந்த இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கிறவங்க தான் அந்த புக்கு படிக்க முடியும். அந்த இங்கிலீஷ் நாலேஜே இல்லாதவங்களுக்கு அந்த நாலேஜ் எப்படி வந்து சேரும் உங்களுக்கு? அது தமிழ்ல சொல்றாங்க, அவங்க மொத்தத்தையும் படிச்சுட்டு தமிழ்ல கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய நம்மளுக்கு வரம். ஸோ அதை நல்ல பர்பஸ்ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த சண்டே இந்த பிஸி ஷெட்யூலில் நாம் இங்கே இன்னைக்கு வந்திருக்கோம். நம்மளை நாமளே அப்ரிஷியேட் பண்ணிக்கலாம். Self appreciation very very important. அந்த ஆன்மீகத்துக்காக நம்ம ஃபேமிலியை, நம்ம டைமிங்ஸை எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ எல்லாரும் நம்மளுக்கு நாமே கிளாப் தட்டிக்கலாம். அடுத்தது டூ டேஸ் பிஃபோர் பௌர்ணமி. எத்தனை பேர் பௌர்ணமிக்காக ஸ்பெஷலாக Meditation ட்ரை பண்ணீங்க? பட் ஆனால் என்ன சொல்ல வரேன்னா, பௌர்ணமிக்கு ஸ்பெஷல் செஷன் இருக்கும். உங்களுக்கு நியர்பை சென்டரில் வாங்க. இங்கேயும் night nine to twelve meditation நடந்துச்சு. பௌர்ணமி அன்னைக்கு மிஸ்ஸே பண்ணாதீங்க. இதுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் இருக்கு, பத்ரிஜி சொன்னது, அடுத்த வாட்டி பார்க்கலாம். ஸோ பௌர்ணமியில அவ்வளவு ஆற்றல் இருக்கும். கொஞ்ச நேரம் உக்காந்தா கூட நம்ம நிறைய ஆற்றல் ரிசீவ் பண்ணிக்கலாம். பௌர்ணமி அமாவாசை நாட்கள் மிஸ்ஸே பண்ணாதீங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சொசைட்டில என்னென்ன ப்ரோக்ராம் நடக்குது, எங்கெங்க நடக்குது எல்லாமே அந்த புக்கில் வரும். ரெண்டு வருஷத்துக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோன் பண்ணி யார் யாரெல்லாம் வந்திருக்காங்களோ எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முதல்ல. அது வந்து ஒரு வகையாக நம்மளுக்கு நாமளே மெசேஜ் வாங்கிக்கலாம். ரெண்டாவது அதை நடத்துகிற அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அதுக்கு நீங்கள் கொடுக்குற காசுக்கு உங்களுக்கே புக் வரப்போகுது. மூணாவது, PMC Tamil எப்போ எந்த ப்ரோக்ராம் பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அந்த ஷார்ட்ஸ் பார்த்தா கூட இப்படின்ட்டு ஒரு தம் சிம்பிள் வரும் அந்த சைடில், அதை ஒரு வாட்டி ஒரு ப்ரெஸ் பண்ணுங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நாம் அதை லைக் பண்ணுறோமோ டன் பண்ணுறோமோ ஆர்கானிக்காக கூகுளே வந்து ஃப்ளோட் பண்ணும், நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். நாங்கள் என்னதான் இங்கே ஒர்க் பண்ணாலும் ஆஸ் எ பிரமிட் மாஸ்டர்ஸாக நீங்கள் எல்லாரும் அதை ஷார்ட்ஸ் பார்த்தா கூட டன்னை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்டு நம்ம அகஸ்தியர் பிரமிட் கேம்பஸில் எவ்ரி மந்த்தும் மௌ மௌன தியானம் நடக்கும். பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் ஒரு வாட்டி போயிட்டு எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Thank you.